கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நிறைய வசனங்கள் அத்தியாயங்கள் ஓதப்பட்டது. நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச யாசின் சூரா. அதில் ரொம்ப பெரிய வருத்தம் என்னன்னா, ஒரே ரக்காயத்தில் எப்படி நிற்க விட்டு எங்களை வந்து அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் நினைப்பது உண்டு. அன்பான சகோதரர்களே, இந்த ஓதப்பட்ட வசனங்களிலே ஒன்று, சொர்க்கவாதிகள் சொர்க்கத்துக்கு போன உடனே என்ன துவா செய்வாங்க அல்லாஹ் சொல்றான். சொர்க்கத்துக்கு போய் நுழைஞ்ச உடனே அவங்க கேட்கக்கூடிய துவா என்ன அப்படின்றத அல்லாஹ் சொல்றான். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த துவாவினுடைய மையப்பொருளாக இருக்கக்கூடிய ஒரு செய்தியை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். இன்னைக்கு உலகத்துல எல்லாத்துக்குமே கவலைகள் இருக்குது இல்லையா? வருத்தம் இருக்குது, ஏதாவது கஷ்டம் இருக்குது. உலகத்தின் வாழ்க்கையிலே நிச்சயம் இதுவெல்லாம் வரத்தான். சொல்ல போனால் நமக்கு வரக்கூடிய கவலைகளும் கஷ்டங்களும் கூட நம்முடைய அந்தஸ்தை உயர்த்தி நம்முடைய பாவங்களை அழிப்பதற்காக வேண்டி கூட அல்லாஹ் வைத்திருக்கலாம். பாருங்கள், ஹதீஸிலே ஒரு செய்தி வந்திருக்கிறது. சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிப்பாக சஹீஹ் முஸ்லிம்ல இந்த செய்தி பதிவாக இருக்குது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மா யுஸீபுல் முஃமினு மா யுஸீபுல் முஃமின மின் வஸபின் வலா நஸபின் வலா சக்மின் வலா ஹஸினின் ஹத்தல் ஹம்மு யஹும்மு இல்லா கஃபர பிஹி மின் சய்யிஆத்திஹி. ஒரு மூமினுக்கு வரக்கூடிய வறுமை, கஷ்டம், கவலை, மனதிலே நெருக்கடி, இதுவெல்லாம் கூட இதன் மூலமாக அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னித்து அவருடைய அந்தஸ்தை உயர்த்துகிறான் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு விஷயத்தை பத்தி கவலைப்படுறோம்னா விளங்கிக்கணும், இந்த கவலையும் கூட நமக்கு நன்மை தான். எந்த அளவுக்கு வருதுன்னா ஹதீஸ்ல வந்திருக்கிறது, தபரானியில வந்திருக்கிறது. உலகத்துல கவலை இல்லாதவங்க யாராவது உண்டா? கிடையாது. கவலை இல்லாதவங்க யாரும் கிடையாது. சின்ன வயசுல இருந்து, சின்ன பிள்ளையில இருந்து பெரிய ஆட்கள் வரைய. முல்லா நசுருத்தீன் ஒரு தடவை மார்க்கெட்டுக்கு போனாராம். போயிட்டு எல்லாத்துக்கும் ஒரு ஒரு அறிவிப்பு கொடுத்தாராம். கவலை இல்லாத வாழ்க்கை வேணுமா, நாளை காலைல 10 மணிக்கு இங்க வாங்க, உங்களுக்கு நான் சொல்ல போறேன், கவலைக்கெல்லாம் தீர்வு சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாராம். அந்த 10 மணிக்கு வர்றதுக்கு நீங்க எனக்கு ஒரு திருகம் தர வேண்டும், ஒரு ரூபா காசு தரணும். ஒரு ரூபானா அவங்க ஊர்ல ஒரு ரூபா, இந்த காசு தரணும்னு சொல்லி கூப்பிட்டாராம். எல்லாரும் அடிச்சு பிறண்டு வந்தாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் தான் கவலை இருக்கிற. அந்த 10 மணிக்கு சொன்னதுக்கு முன்னாடியே வந்துட்டாங்க. எல்லாரும் 8 மணிக்கு வந்து போட்டி போட்டு தள்ளு முள்ளா இருக்குது. 10 மணி ஆக போது முல்லாவை காணோம். எங்க கவலைக்கு தீர்வு சொல்லக்கூடிய முல்லாவை எங்க, முல்லாவை எங்கன்னு ஒரே தேடுது. ரொம்ப சாஃப்டா ரொம்ப நிதானமா ஒரு 5 நிமிஷம் கழிச்சு வந்தாரு. என்ன முல்லா கவலைக்கு தீர்வு சொல்றேன்னு சொல்லி ரொம்ப ரிலாக்ஸா வந்துட்டு இருக்கீங்களா, நாங்க எவ்வளவு பரபரப்பா ஆர்வத்தோட முதல்ல வந்து நிக்கிறோம், அந்த சொல்றேன்னு சொல்லி வந்தார். எல்லாத்தையும் ஒரு பார்வை பார்த்தாரு. பார்த்துட்டு ஒரு சின்ன டேபிளுக்கு மேல ஏறி, நான் கவலைக்கு உங்களுக்கு தீர்வு சொல்றேன்னு சொல்லியிருந்தேன் அப்படிதானே, கவலைக்கு தீர்வு வேற ஒன்றும் இல்லை, இந்த உலகத்துல பிறக்கவே கூடாது அப்படின்னாரு. இந்த உலகத்துல பிறக்கவே கூடாது. பிறப்பு என்று ஒன்று இருந்தால் நிச்சயமாக வாழ்க்கையிலே கவலை கஷ்டம் எல்லாம் இருக்கத்தான். இதை புரிஞ்சுக்குங்க, யதார்த்தம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு நிறைய கட்டிட்டாரு. அன்பர்களே, இப்ப வாழ்க்கையில் இந்த உலகத்துக்கு வந்து விட்டால் நிச்சயமாக ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி நமக்கு வருத்தம் கவலை இருக்கத்தான் செய்யும். ஹதீஸ்ல வந்திருக்கு, தபரானில ஒரு ஹதீஸ் இருக்கிறது பாருங்கள். நம்ம எல்லாத்துக்கும் ஒரு எனர்ஜி தர மாதிரி ஒரு ஹதீஸ். நம்ம எல்லாத்துக்குமே நீங்க கேட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்ன மினத் துனூபி தம்பன் லா யுகஃபிருஹ ஸலாத்து வஸ்ஸியாமு வலல் ஹஜ்ஜு வல் உம்ரா. மனிதர்கள் செய்யக்கூடிய பாவங்களிலே சில பாவங்கள் இருக்கிறது. அந்த பாவத்தை அழிப்பதற்கு தொழுகையோ நோன்போ ஜக்காத்தோ ஹஜ்ஜோ உம்ராவோ வர முடியாது. தொழுகையின் மூலமாகவோ ஹஜ்ஜின் மூலமாகவோ அதன் மூலமாலாம் வந்து அந்த பாவத்தை அழிக்க முடியாது. பின்ன எதை வச்சு தான் அழிக்கிறது? அந்த பாவம் அழிஞ்சாகணுமே. சஹாபாக்கள் கேட்டாங்க, ஃபமா யுகஃபிருஹா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் திருத்தூதர்களே, அந்த பாவத்தை அழிக்கணும்னா நாங்க என்ன செய்யறது, அதை அழிக்கிறதுக்கான வழி என்ன அப்படின்னு கேட்கும்போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல் ஹுமூமு ஃபீ தலபில் மஈஷா. தன்னுடைய வாழ்க்கையை நினைத்து, எதிர்காலத்தை நினைத்து, தன்னுடைய சம்பாத்தியத்தை நினைத்து, தன்னுடைய உழைப்பை நினைத்து ஒருத்தர் கவலைப்படுறாரு. அந்த கவலை அந்த குறிப்பிட்ட பாவத்தை அல்லாஹ் அழிக்கிறதுக்கு வழியாக வைப்பான். என் லைஃப் என்ன ஆகும் எதிர்காலத்துல, என் பிள்ளைகளை எப்படி நான் உருவாக்க போறேன், என்னுடைய குடும்பத்தை எப்படி நான் வந்து கட்டி காக்க போறேன், எந்த மாதிரியான நான் உழைப்பெல்லாம் நான் செய்ய போறேன், என்னுடைய பொருளாதாரத்தை பெருக்குவதற்கு, என்னுடைய வாழ்வாதாரத்தை ஈட்டுவதற்கு எந்த மாதிரியான உழைப்புகளை செய்ய போகிறேன் என்று ஒருவர் உட்கார்ந்து ஒண்ணும் இல்லை, நம்ம எல்லாருமே திங்க் பண்ண தான் செய்யறோம். ஒவ்வொரு நாளும் ஒரு 5 நிமிஷம் அல்லது 10 நிமிஷம் மேற்கொள்ளக்கூடிய அந்த சின்ன யோசனை உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கக்கூடிய சில முக்கியமான பாவங்களை அதை அழிக்கும், அதை இல்லாமலாக்கும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஸ்ரத் அல்லாமா இப்னு கைம் ரஹிமஹுல்லாஹ் சொன்னாங்க, மனிதர்கள் செய்யக்கூடிய சில பாவங்கள் இருக்கிறது, அந்த பாவத்திற்கு மன்னிப்பை அல்லாஹ் தங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்தை நினைத்து கவலைப்படக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் வைத்திருக்கிறான். தன்னுடைய பிள்ளைகளை நினைச்சு அவன் லைஃபை செட் பண்ணி கொடுக்கணுமே, அவர் நல்லபடியா உருவாக்கணுமே, அவருக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்கணுமே, ஒரு நல்ல ஒரு வரனை ஏற்படுத்தி கொடுத்து அவங்களை சேர்த்தி வைக்கணுமே என்று ஒரு தகப்பனாகப்பட்டவர் தன் பிள்ளைகளினுடைய வாழ்க்கையை குறித்து எதிர்காலத்தை நினைத்து கவலைப்பட்டால் அந்த கவலையும் கூட வீணாகாது, அல்லாஹ் அதன் மூலமாக சில பாவங்களை அழிப்பான் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அன்பான சகோதரர்களே, உலக வாழ்க்கையில சோதனை கஷ்டமும் அடுத்தடுத்து வரத்தான் செய்யும், எல்லாம் இருக்கத்தான், கவலை இருக்கத்தான். ஹதீஸ்ல வந்திருக்கு, ஆதமுடைய மகனுக்கு அல்லாஹ் தஆலா 99 விதமான சோதனைகளை வைத்திருப்பான். ஒன்றை கடக்கும் பொழுது இன்னொரு கவலை, ஒன்னு எல்லாம் ஃபைசலா பண்ணி தீர்வு கேட்டு வரும்பொழுது அடுத்து வேற ஏதாவது ஒன்று வந்து நிற்கும், அடுத்து ஏதாவது வந்து நிற்கும். இது கடைசி எதுவரை நிற்கும்? ஹத்தல் மௌத் நாங்க ரசூலுல்லாஹ், மௌத்தாகும் வரை இப்படிதான் இருக்கும், இதையெல்லாம் கடந்து தான் நீங்கள் போக வேண்டும் என்று அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே அன்பான சகோதரர்களே, சில ஆரோக்கியமான கவலை நிறைய மாற்றங்களை கொடுத்திருக்குது. ஒரு விஷயத்துல ஒருத்தர் கவலைப்படுறாரு, தன்னுடைய வாழ்க்கையை நினைச்சு, தன்னுடைய தொழிலை நினைச்சு, தன்னுடைய முன்னேற்றத்தை நினைச்சு, அது ஆரோக்கியமான கவலையாக இருக்கும் பட்சத்திலே, அதற்கான முன்னெடுப்புகளை எடுக்கும் பட்சத்திலே அவர் வாழ்க்கையில எங்கேயோ ஒரு இடத்துல உயர்ந்து போய் நிற்கிறாரா இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுக்குள்ள வராங்க. காபாவுக்கு பக்கத்துல சில சஹாபாக்கள் உட்கார்ந்து ரொம்ப கவலை தோந்த முகத்துல அப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, என்ன உங்களுடைய முகத்துல கவலையினுடைய ரேகை தெரியுது, என்ன விஷயம்? இல்லையா ரசூலுல்லாஹ், அந்த சத்திய இஸ்லாத்தை கையில எடுத்துட்டோம், இது எப்படி உலகத்துல கொண்டு போய் சேர்க்க போறோம்னு தெரியலையே, இங்கேயே இப்படி பாடுபடுத்துறாங்க, நம்ம சொந்த ஊரு இருக்கிறவங்க ஃபுல்லா மாமா மச்சான் அண்ணன் தம்பி எல்லாம் உறவுக்காரங்க, இங்கேயே நம்மளை இப்படி பாடுபடுத்துறாங்களே, உலகம் முழுக்க கொண்டு போய் இதை எப்படி சேர்க்கறது, சேர்த்து ஆகணுமே, அல்லாஹ்வுடைய சத்திய மார்க்கமா செய்து உலகத்தின் கடைகோடியில் இருக்கக்கூடிய நபர்களை இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கணுமே சொல்லி நாங்க ஒரு சின்ன சிந்தனையிலும் கவலையிலும் இருக்கிறோம் என்று அந்த சஹாபாக்கள் சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பதான் சொன்னாங்க, உங்க கவலைக்கு நிச்சயமா அல்லாஹ் தீர்வு கொடுப்பான். நம்ம எடுத்திருக்கக்கூடிய இந்த மார்க்கம் இருக்க சாதாரணமானது இல்ல, அல்லாஹ் இதை எங்க வர கொண்டு போய் சேர்ப்பான்னா, ஷார்ட்டா சொல்ற புரிஞ்சுக்கங்க, உலகத்திலே இரவு பகல் எங்கெல்லாம் வருமோ அங்கெல்லாம் இது இஸ்லாம் போயிட்டே இருக்கும். நாங்க இரவு பகல் வராத இடம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. இரவு வரும் பகல் வரும், மாறி மாறி வரத்தானே செய்யும். அங்கெல்லாம் இந்த மார்க்கத்தை கொண்டு போய் அல்லாஹ் சேர்ப்பான், கவலைப்படாதீங்க நாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பான சகோதரர்களே, நான் ஓதி முடிச்ச மதரசா வேலூர் அல் பாக்கியாத்து சாலிஹாத் என்று சொல்லக்கூடிய தென் இந்தியாவினுடைய தாய் கல்லூரி அது. கிட்ட சுமார் ஏறத்தாழ ஒரு 200 ஆண்டு காலத்தினுடைய ஒரு பாரம்பரியம் மிக்க நெருங்கிடுச்சு, 200 ஆண்டுகளை நெருங்கி நிற்கிறது. நான் எதுக்கு சொல்றேன்னா, இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய, சொல்ல போனால் தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களோடு ஏதோ ஒரு ரூபத்திலே அந்த கல்லூரி தொடர்பு இருக்கும். இப்ப நான் அந்த கல்லூரியில படிச்சேன், இந்த மஹல்லால இருக்கிறேன், இந்த ஊர்ல இருக்கிறேன், உங்க எல்லாத்தோடும் அந்த கல்லூரிக்கு தொடர்பு உண்டு. யார் வழியாக? என் வழியாக. ஒன்று நேரடி தொடர்பு, அல்லது நான் படித்தவர் அங்கே படித்தவராக இருப்பார், அல்லது அவருக்கு ஆசிரியராக இருப்பவர் அங்கே ஆசிரியராக இருப்பார். தமிழகத்தில் எத்தனை கல்லூரிகள் இருக்குதோ அந்த கல்லூரிகளுக்கெல்லாம் மூலதனமாக தாயாக இருப்பது வேலூர் அல்பாக்கியாத்து சாலியாத். இதை ஏன் சொல்றீங்க சுய புராணமா அப்படின்னு கேட்காதீங்க. ஒரு சின்ன கதை இருக்குது. அந்த நிறுவனத்தினுடைய நிறுவனர் அல்லாமா ஷேக் ஷா அப்துல் வஹாபுல் காதிரி ஆலா ஹசரத்னு சொல்லுவாங்க. அவங்க பெரிய பெரிய அறிஞர்களிடத்திலாம் படித்தவர்கள், சர்வதேச அறிஞர்களிடத்திலே படித்தவர்கள், மக்காவில் சென்று மார்க்கம் படித்தவர்கள். நிறைய படிச்சுட்டு ஊருக்கு வந்து நம்ம படிச்சதை மக்களுக்கு போய் சொல்லணுமே, மார்க்கம் என்று தெரியாம நிறைய மக்கள் இல்லாததையும் பொல்லாததையும் செஞ்சுட்டு இருக்காங்களே, இப்படி வந்து பிதாத்துகளையும் குராஃபாத்துகளையும் மார்க்கம் தடுத்த விஷயங்களை எல்லாம் மார்க்கம் நினைச்சு பண்றாங்களே அப்படின்னு சொல்லி அப்படி ஊர் ஊரா போனாங்க. எதுக்கு போனாங்க? சத்தியத்தை எடுத்து சொல்லி நேரான வழியை மார்க்கம் அடிப்படையில மக்களுக்கு சொல்லி தரணும் அப்படின்னு சொல்லி போனாங்க. அப்படியே போகும்பொழுது திருவாரூர் மாவட்டம் சைடுல ஒரு இடத்துக்கு போனாங்க. அந்த ஊருக்கு பேரு திட்டச்சேரி. அந்த ஊர்ல போய் மக்களுக்கு மத்தியில் என்ன செய்றாங்கன்னா, எது உண்மை, எது பொய், எது தவறான வழி, எது வந்து மார்க்க அனுமதிக்காதது அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்து சொன்னாங்க. மக்களுக்கு புரிஞ்சு போச்சு. அங்க இருந்த ஒருத்தர் வந்து கேட்டாரு, நீ எங்கேருந்து வர்றீங்க? நான் அந்த மாதிரி வேலூர்ல இருந்து வர்றேன். சரி, நீங்க உங்களை பார்த்தா பெரிய அறிஞர் மாதிரி தெரியுது, உங்களுடைய வார்த்தைகளை அவ்வளவு ஞானம் இருக்குது, அவ்வளவு தூரம் மக்களுடைய உள்ளத்தை மாற்றக்கூடிய சக்தி அல்லாஹ் தந்திருக்கிறான், நீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்டார் அவரு. இவங்க சொன்னாங்க, அப்துல் வஹாப் ஹஸரத் சொன்னாங்க, இந்த மாதிரி நான் வந்து நிறைய ஊர்களுக்கு போய் இந்த மாதிரியான அனாச்சாரம் நடக்கக்கூடிய இடத்துல எல்லாம் நான் என்னுடைய சொற்பொழிகளை வைத்து, என்னுடைய உரையை வைத்து அந்த மக்களுக்கு என்னால் ஆனதை கொடுத்துட்டு இருக்கிறேன். இப்ப அவர் சொன்னாராமா, இது எதனால் வரை தொடரும் கேட்டாங்களாம். இது எதனால் வரை தொடரும்? நீங்க உங்களுக்கும் மௌத்துண்டு, எனக்கும் மௌத்துண்டு, மௌத்து வாசினா முடிஞ்சு போச்சு எல்லாமே. இது ஒரு ஷார்ட் பீரியடா இருக்கு இது. அதனால நீங்க வந்து ஒரு நீண்ட கால திட்டமாக ஒரு திட்டத்தை அமையுங்கள். நீங்கள் படித்திருக்கக்கூடிய விஷயத்தை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேருங்க. அதற்கான ஒரு நிறுவனத்தை துவங்குங்கள். நீங்கள் மௌத்தாகி விட்டாலும், நீங்கள் மண்ணோடு மண்ணாக போய்விட்டாலும் கூட அல்லாஹு தாலா நீங்கள் கொடுத்த கல்வியின் மூலமாக உருவாகக்கூடியவர்கள் உலகெங்கிலும் போய் இந்த மார்க்கத்தை கொடுத்து போய் சேர்ப்பார்கள். சத்தியத்தை சொல்வார்கள், அசத்தியத்தை களைவார்கள், பிதாத்துகளை மார்க்கம் அனுமதிக்காத விஷயங்களை எல்லாம் உடை தேர்வதற்கு அவர்களுடைய உரைகளையும் அவருடைய கல்வியும் பயன்படுத்துவாங்க என்று அவர் சொன்னார். அதற்கு சிறப்பான சிந்தனையா படிச்சு, ஆமா நம்ம எத்தனை நாள் தான் இப்படி ஊர் ஊரா போய் சொல்லிட்டு இருக்கிறது, ஒரு மக்களை உருவாக்கலாமே, ஒரு நிறுவனத்தை உருவாக்கலாமே என்று நினைத்து தான் வந்து வேலூர்ல அவங்க வீட்டினுடைய திண்ணையில உட்கார்ந்து ஆரம்பிச்சாங்க. வீட்டினுடைய திண்ணை இருக்கும்ல, அந்த திண்ணையில ஒரு 4-5 பேரை வைத்து துவங்கிய மதரசா தான். அல்லாஹு அக்பர். இன்னைக்கு வாய்ப்பு இருந்தா நீங்க வேலூர் போனீங்கன்னா கண்டிப்பா பாருங்க, பிரம்மாண்டமாக எழுந்து நிற்கிறது மதரசா. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மாணவர்கள் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா என்று இந்த தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்தினுடைய பிள்ளைகளும் அங்கே படித்து உலகத்தின் பல பாகங்களுக்கு போய் இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், இங்கே நமக்கான தகவல் என்னன்னா, அவங்க உள்ளத்தில் இருந்த ஒரு ஓரத்தில் இருந்த அந்த கவலை தான், அந்த சிந்தனை தான் இவ்வளவு பெரிய மாற்றத்திற்கு காரணமாக அமைந்தது. அன்பான சகோதரர்களே, சில கவலைகள் இருக்கிறதே, அது பெரிய வரத்தை கொண்டு வந்து கொடுத்துவிடும். எனவேதான் சில நேரங்களில் நமக்கு சங்கடத்தை தரக்கூடிய கவலைகளாக வந்தாலுமே கூட நீங்க அதை உங்க முகத்துல வெளிக்காட்டக்கூடாது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்புக்கு நெருக்கமானவர் செய்த அலி அல்லாஹ் சொன்னாங்க, ஒரு மூமினுடைய சிந்தனை எப்படி இருக்கும்னா, பிஷ்ருஹு ஃபீ வஜ்ஹிஹி வ ஹுஸ்னுஹு ஃபீ கல்பிஹி. அவருடைய கவலையை அவர் உள்ளத்துல வச்சுக்குவாரு, முகத்தை சந்தோஷமா வச்சுக்குவார். அந்த கவலையை வெளியே காட்டக்கூடாது. இன்னைக்கு நம்ம கேட்கறோமா இல்லையா, என்னப்பா முகம் ஒரு மாதிரி இருக்க, என்ன கவலை உனக்கு, ஏன் உனக்கு ஏதாவது சிரமமா? அப்ப முகமே காட்டி கொடுக்குது சில நேரங்கள்ல. அப்ப அந்த கவலையை உள்ளத்திலே வைத்துக் கொண்டு முகத்தில் எப்பொழுதுமே மலர்ச்சியையும் சிரிப்பையும் வைத்துக் கொள்ளும் பொழுது நிச்சயமாக இந்த சிரிப்பும் முகமலர்ச்சியும் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த கவலையை போக்கிவிடும் என்பதாக நாம் பார்க்க முடிகிறது. எனவே தான் ரசூலுல்லாவுக்கு இல்லாத கவலையா, எம்புட்டு கவலை, சமுதாயத்தை நினைத்த கவலை, சுத்தி இருக்கக்கூடிய முனாஃபிகீன்கள் நைவஞ்சர்களை பத்தி கவலை, எம்புட்டு பெரிய போர்க்களங்களுக்கு போனாங்க. நேற்று கூட சொன்னா இல்லையா, எத்தனை போர்களுக்கு ரசூலுல்லாஹ் கலந்துட்டாங்க, 19 போர்கள் கலந்துட்டாங்க. அது போக 37 போர்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழி அனுப்பி வச்சிருக்காங்க சஹாபாக்களை. இவ்வளவு தூர ஒரு நெருக்கடியான நிலையிலும் கூட ரசூலுல்லாஹ் தன்னுடைய முகத்திலிருந்து அந்த புன்முறுவலையும் சிரிப்பையும் விட்டுக் கொடுத்ததே கிடையாது. அந்த கவலையிலிருந்து நம்ம ரிலாக்ஸேஷன் கிடைக்கணும்னா மனதார சிரிக்க வேண்டும், மக்களிடத்திலே புன்முறுவலோடு பழக வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைங்களோடு விளையாடுவாங்களாம் சிரிச்சு. ஹதீஸ்ல வந்திருக்குது, ஒரு நாள் சஹாபாக்களுக்கு தொழு வச்சாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தொழு வச்சிட்டு இருக்கும் பொழுது சஜிதாவுக்கு போன நபிகள் நாயகம் எந்திரிக்கவே இல்லை, தலையை தூக்கவே இல்லை. சஜிதாவுக்கு போனவங்க தலையை தூக்கவே இல்லை. தொழுதுட்டு இருக்கவங்க நினைக்கிறாங்க, என்னது இவ்வளவு நேரம் ஆச்சே, ஏன் சஜிதாங்க ரசூலுல்லாஹ் எந்திரிக்கல எந்திரிக்கல. சில சஹாபாக்கள் அப்படி ஓட்டக்கண் வீட்டுக்கு தலையை தூக்கி பார்க்கவே செஞ்சாங்க. சில சஹாபாக்கள் சொல்றாங்க, எங்களுக்கு இப்படி ஒரு சிந்தனை வந்து போச்சு, அல்லாஹு தாலா சஜிதாலேயே ரசூலுல்லாஹ்வுடைய ஹயாத்தை முடிச்சிட்டானோ, ரூஹை எடுத்துட்டானோ அப்படின்னு சிந்தனை வந்து போச்சு. ஒரு கட்டத்துக்கு பின்னாடி, நீண்ட நேரத்துக்கு பின்னாடி தொழுகை முடிச்சு சலாம் கொடுத்து எங்களை பார்த்து திரும்பி உட்காரும்போது நாங்க கேட்டோம், யார் ரசூலுல்லாஹ் இன்னைக்கு ஏன் இவ்வளவு லேட்டு, சஜிதால ஏன் இவ்வளவு இம்புட்டு நேரம் இருந்தீங்கன்னு கேட்டோம். அப்புறம் ரசூல் சொன்னாங்க, ஒண்ணும் இல்ல, நான் சஜிதால இருக்கும்போது என்னுடைய பேர பிள்ளைங்க ஹசனும் ஹுசைனும் வந்து என் மேல ஏறி உட்காந்துக்கிட்டாங்க. யானை மேல அம்பாரி விளையாடுவாங்க தெரியுமா பழைய காலத்துல. இன்னைக்கெல்லாம் எங்க ஜெருத்து யானை மேல அம்பாரி அப்படின்னு கேக்குறீங்களா? ஒரு காலத்துல இருந்துச்சு. பிள்ளைங்களை வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க தோலை தூக்கி வச்சு கொண்டு போன காலம்லாம் உண்டு. இன்னைக்கு முசீபத்து இறங்கி தள்ளி விட்டு போகக்கூடிய நிலைமை உருவாயிருக்குது. ரசூலுல்லாஹ்வுடைய தோளுக்கு மேலே அந்த ரெண்டு பிள்ளைங்க ஏறி உட்கார்ந்துட்டாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவங்க விளையாடுறாங்க பிள்ளைங்க, அந்த பிள்ளைங்களை இறக்கி விட்டுட்டு அந்த சந்தோஷத்தை நான் வந்து முறிச்சிட்டு என் தொழுகையை தொடர்றதுக்கு என் மனசு விரும்பல, எப்போ அதுகளா இறங்கி போதோ அப்போ நம்ம எந்திரிச்சுக்கலாம் என்று சொல்லி நினைத்து நான் தாமதித்தேன் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கவனிக்கணும், ரசூலுல்லாஹ் இருந்தது சாதாரண நிலையில இல்ல, தொலை வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. பின்னாடி ஒரு பெரிய ஜமா தொழுகைக்கு நிக்குது. ஆனால் ரசூலுல்லாஹ் அங்கே சின்ன பிள்ளைகளுக்கு அவர்களோடு அன்போடு பாசத்தோடு அந்த விளையாட்டிலே கொஞ்சம் அவர்களுக்கான இடத்தை கொடுத்திருக்கிறார்கள் என்றால், அன்பர்களே, கவலையை போக்குவதற்கு இதைவிட சிறந்த மருந்து எங்கிருந்து நாம் எடுத்துக்கொள்வது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனம் விட்டு சிரிப்பாங்க தெரியுங்களா? பல நேரங்களில் சிரிச்சிருக்காங்க. இன்னைக்கு நிறைய பேர் சிரிக்கிறதே இல்லை. வாழ்க்கையில எதை தொலைச்சாங்களோ தொலைக்கலையோ, சிரிக்க மட்டும் தொலைக்கக்கூடாதுங்க. ஏன்னா நான் சொல்றது அடிக்கடி, சிரிப்புங்கிறது மனிதனுக்கு அல்லாஹ் கொடுத்த பெரிய கிஃப்ட். வேற யாராவது எந்த உயிரினமாவது சிரிக்குதா உலகத்துல? அப்படி சிரிச்சா கதை என்ன ஆகும்? வச்சுங்க ஒரு சின்ன கற்பனை, இமேஜினேஷன். வீட்டுல இருந்து நீங்க வர்றீங்க, 27ஆம் கிழமை தொழுகைக்கு வர்றீங்க, நல்ல ஒயிட் அண்ட் ஒயிட் அப்படி போட்டு அப்படி மனமனன்னு கம கமன்னு அத்தரெல்லாம் பூசிட்டு வெளியே வரும்பொழுது வச்சுங்க, உதாரணமா ரெண்டு நாய் ஓரத்துல நின்னு கிக்கி பிக்கி கிக்கி பிக்கின்னு சிரிக்குது வச்சுங்களேன், உங்க மனநிலைமை எப்படி இருக்கும்? நம்ம போட்டுருக்க ட்ரெஸ் அந்த அளவு இம்புட்டு நாசமா இருக்குதா, நாயெல்லாம் சிரிச்சு நம்மளை கேவலப்படுத்துற லெவல்லையா இருக்குன்னு யோசிக்க மாட்டோமா?
அல்லாஹு தாலா எந்த உயிரினுக்கும் கொடுக்காத ஒரு சிறப்பு தன்மையை அல்லாஹ் சிரிப்பிலே தந்திருக்கிறான், மனிதனுக்கு தந்திருக்கிறான். எனவே தான் சிரித்த முகங்களை பாருங்கள், நம்ம கல்விலிருந்து போகவே போகாது, எப்பவுமே இருக்கும். அது உம்மனா மூஞ்சிகளை நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளவே மாட்டோம். எப்பொழுதுமே ஒரு அரை கிலோ இஞ்சியை தூக்கி வாங்கி வைத்துக் கொண்டே கடித்துக் கொண்டிருப்பவர்களை கொண்டு சிலர்களை பார்க்க முடியும். அது ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத் அல்ல. ரசூலுல்லாஹ் எப்படி இருந்தாங்க? அவ்வளவு கவலைகள் இருந்தும் கூட அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, எப்பொழுதும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்திலே புன்முறுவல் இருக்கும். அந்த புன்முறுவலை பார்க்கும்பொழுது எங்களுக்கு நிலவினுடைய அழகை எங்களுக்கு பெருசா தெரியாது, ரசூலுல்லாஹ்வுடைய முகத்தினுடைய அழகு தான் பெருசா தெரியும். ஒரு செய்தியை சொல்லி முடிக்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல மனைவிமார்களோடு பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடு கதவு தட்டப்படுது. யாருன்னு கேட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட உடனே அங்கேருந்து பதில் வந்துச்சு, நான் உமர் வந்திருக்கேன்னு பதில் வந்துச்சு. உமர்னு கேட்ட மாத்திரத்துல வீட்டுல இருந்த பெண்கள்லாம் எந்திரிச்சு ஓடி போய் அந்த திரைக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டாங்க. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ள வர்றாங்க. உள்ள வந்த உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே சிரிச்ச முகமா இருக்கிறாங்க. இந்த காட்சியை கண்ட உடனே உமர் ரலியல்லாஹு கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், ஏன் அல்லாஹ் உங்களை நீங்க சிரிக்கிறீங்க, ஏதோ ஒரு மகிழ்ச்சியான நிகழ்ச்சி நடந்திருக்குது, அல்லாஹ் உங்களை எப்பொழுதுமே சிரிப்பாக வைத்திருப்பானாக, அல்லாஹ் உங்களுக்கு சந்தோஷத்தை தருவானாக. இதாங்க துவா. ஒருத்தர் சிரிச்சா துவா செய்யணும் மார்க்க சொல்லுது. இன்னைக்கு நம்மள நிறைய பேருக்கு யாராவது நமக்கு முன்னாடி சிரிச்சாங்கன்னா கையை கால்லாம் அரிக்குது, பல்ல நர நரம் கடிக்கிறோம். நீ சிரிக்கிறியா, நீ சிரிப்பா சிரிக்க போற பாரு வாழ்க்கையில, என்னை பார்த்தா சிரிக்கிற நீ அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்தாங்க, ஒரு நண்பர் சிரித்தால் அல்லாஹ் அல்லாஹு சின்னக்க, அல்லாஹ் உங்களுக்கு இன்னும் சந்தோஷத்தை தரட்டும், இன்னும் மகிழ்ச்சியை தரட்டும், இன்னும் ஆனந்தத்தை தரட்டும், ஏதோ ஒரு சந்தோஷம் உங்களுக்கு நடந்திருக்கு அதனால சிரிக்கிறீங்க, இன்னும் தரட்டும் அப்படின்னு துவா செய்யணும். பாருங்க, ரசூலுல்லாஹ் அந்த துவாவை ஹஸரத் உமர் ரலியல்லாஹு செஞ்சு முடிச்சுட்டு அடுத்து கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ் உங்கள் சிரிப்புக்கு என்ன காரணம்? கதையை சொன்னாங்க. நான் மனைவி கூட பேசிட்டு இருந்தேன், உங்க பேரை தான் கேட்டாங்க, எந்திரிச்சு தெரிச்சு போய் உள்ளார எல்லாம் ஒளிஞ்சிருக்காங்கன்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லி முடிச்சதுதான் தாமரம். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அந்த பெண்களை பார்த்து பேசினாங்களாமா, என்ன நீங்க என்னை பார்த்து ஏன் இப்படி பயப்படணும், அச்சப்படணும், ரோஷப்படணும், நான் வந்து பயப்படுறது தகுதியான ஆளே கிடையாது, முகமது ரசூலுல்லாஹ் இருக்காங்க, அவங்கள பார்த்து நீங்க பயப்படணும் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பெண்கள்ட்ட இருந்து உடனே பதில் வந்துச்சு, எங்கள் நபி சாஃப்ட், நாங்க எப்படியும் அவங்கள்ட்ட பேசிக்கலாம், ஆனா நீங்க கொஞ்சம் ஹார்டான ஆளு, கொஞ்சம் ரோஷக்காரரு, எனவே உங்களை பார்த்தா எங்களுக்கு பயம்தான் அப்படின்னு சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, உமர் இங்க திரும்புங்க, கதைக்கு வாங்க, உங்களை பார்த்து நீங்க ஒரு ரோட்ல போனீங்கன்னா அந்த ரோட்டுக்குள்ள சைத்தானே வர்றதில்லை, பயந்து அடுத்த தெருக்கு ஓடி போயிடறான், சைத்தானே ஓடும் பொழுது இந்த பெண்கள்லாம் ஏமாத்திரம், விட்டு தள்ளுங்க நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பான சகோதரர்களே, இங்க நமக்கு செய்தி என்னன்னா, குடும்பத்தோடு உட்கார்ந்து மகிழ்ச்சியா சந்தோஷமா நிம்மதியா மனம் விட்டு சிரித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே பேசியிருந்திருக்கிறார்கள் என்பதாக பார்க்கிறோம். அப்போ சிரிப்பு இருக்குது, மனசுல எம்புட்டு கவலை இருந்தாலும் அது அப்படியே எல்லாத்தையும் கீழே இறக்கணும், அதை கீழே இறக்கக்கூடிய வேலையை செய்துவிடும். எனவே கவலையிலிருந்து நாம் வெளியே வர வேண்டும் என்றால் மகிழ்ச்சியாக ஆனந்தமாக மனம் விட்டு சிரிக்க வேண்டும். புன்முறுவலோடு நம்முடைய முகத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு அலிரலியல்லாஹு சொன்னதை போன்று கவலையை உள்ளத்திலே வைத்துக் கொண்டு முகத்திலே நாம் மலர்ச்சியையும் சந்தோஷத்தையும் வெளியே காட்ட வேண்டும். அப்ப சொர்க்கத்துக்கு போன பிறகு சொர்க்கவாதிகள் என்ன துவா செய்வார்கள் என்றால் அல் குர்ஆன் சொல்கிறது, அல்ஹம்துலில்லாஹில்லதி அத்ஹப அன்னல் ஹஸன். யா அல்லாஹ், உனக்கே எல்லா புகழும், எங்களிடத்தில் இருக்கக்கூடிய எல்லா கவலையையும் போக்கி விட்டாய். இந்த உலகத்துல தாங்க கவலை, எல்லா கவலையும். ஆனா உலகம் முடிந்து சொர்க்கத்திற்கு ஒருவர் போய்விட்டால் அங்க எந்த கவலையும் கிடையாது. அங்க கவலையும் கிடையாது, கஷ்டமும் கிடையாது, துக்கமும் கிடையாது, மன அழுத்தமும் கிடையாது, நெருக்கடியும் கிடையாது. அங்கே ஒன்லி ஒன் சந்தோஷம் மட்டும்தான், மகிழ்ச்சி மட்டும்தான், ஆனந்தம் மட்டும்தான். எனவே அவர்கள் அங்கே போன பிறகு அதை அனுபவிக்கிற சமயத்திலே அல்லாஹ்விடத்திலே சொல்வார்கள், யா அல்லாஹ், எம்புட்டு கவலையோடு உலகத்தில் வாழ்ந்துட்டு இருந்தேன், எல்லா கவலையும் போக்கி எனக்கு நிம்மதியை தந்துட்டாயே என்று சொர்க்கவாதிகள் சொல்வதாக நாம் குர்ஆனிலே இன்று ஓதப்பட்ட சூரத்துல் ஃபாத்திர் என்கின்ற அத்தியாயத்திலே கூறப்படுவதை பார்க்கிறோம். எனவே நாம் கவலையிலிருந்து வெளியே வந்து நாம் நிம்மதியாக வாழ்க்கையை நாம் லேர்ன் பண்ணணும் சொன்னா, அதை வந்து அனுபவிக்கணும்னு சொன்னா, இன்ஷா அல்லாஹ் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியோடு, சந்தோஷத்தோடு, முகமலர்ச்சியோடு பார்க்கிற பொழுது முகமலர்ச்சியோடு ஒருவரை சந்திப்பது, முகமலர்ச்சியோடு சலாம் சொல்வது, இதுவெல்லாம் நம்முடைய கவலையை போக்குவதற்கான வழியாக மார்க்கம் சொல்கிறது. பின்பற்றி வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன். வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.